أن أقيموا الدين ولا تتفرقوا فيه.
தீனை நிலைநாட்டுங்கள், இதில் பிரிந்து விடாதீர்கள் என்ற குரான் வசனத்தின் மையக் கருத்தில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில மாநாடு ஜனவரி 30, 31 ஆகிய நாட்களில் திருச்சியில்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய ஜமாத்தே இஸ்லாமியினுடைய அகில இந்திய தலைவர் அவர்களே, பொதுச் செயலாளர் அவர்களே, ஜமாத்தே இஸ்லாமியினுடைய தமிழக தலைவர் அவர்களே, மேடையில் விற்றிருக்கின்ற இஸ்லாமிய இயக்கத்தின் முன்னோடிகளே, இந்த மாநாட்டிற்கு திரளாக வந்திருக்கின்ற பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நாம் கனவு காணும் இந்தியா மிக அழகான முறையிலே நான் கண்ட கனவையெல்லாம் வண்ணமயமாக சொல்ல வேண்டும் என்று என்னுடைய மனம் விரும்பினாலும் கூட காலத்தினுடைய நெருக்கடியை கருதி மிக குறுகிய நேரத்திலே முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன். கனவு கண்டு கொண்டிருக்கும் பொழுதே ஒருவன் எழுப்பி விட்டான், நாம் என்ன நினைப்போம்? கனவு கொண்டிருக்கும் போது எழுப்பி விட்டாய் என்று சொல்கின்றோம் அல்லவா? அது போன்ற ஒரு நெருக்கடியிலே இன்றைக்கு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். அருமையானவர்களே, சொன்னார்கள் எப்படியெல்லாம் கனவு கொண்டிருக்கிறார்கள் என்று. அப்துல் கலாமுடைய கனவை சொன்னார்கள், காந்தியினுடைய கனவை சொன்னார்கள். என்ன கனவு கண்டார் காந்தி அவர்கள்? இந்த இந்தியா எப்படி இருக்க வேண்டும், ராமராஜ்யம் அவர் கண்ட கனவு. ஆனால் ஒன்றை நான் இங்கே குறிப்பிட்டு கூற வேண்டும். அந்த ராமராஜ்யத்தினுடைய கதாநாயகர்கள் யார் தெரியுமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர் கண்டது ராமராஜ்யம். அந்த ராமராஜ்யத்தை நிர்வகிக்கக்கூடிய கதாநாயகர்களாக எப்படிப்பட்டவர்கள் வர வேண்டும் என்று காந்தி அவர்கள் வரையறை செய்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, அன்றைக்கு நபிகள் நாயகம் அவர்கள் கனவு கண்டார்கள். எப்படிப்பட்ட கனவு? நனவாக்கக்கூடிய கனவு. சொன்னார்கள், கப்பாப் இப்னு அர்த் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வருகிறார்கள். நபிகள் நாயகம் அவர்களே, நாங்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம், தொல்லைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம், தொடர்ந்து எங்கள் மீது கொடுமைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, இதற்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யக்கூடாதா, இறைவனிடத்திலே துவா செய்யக்கூடாதா என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் ஆறுதல் சொன்னார்கள், கப்பாபே, என்ன நடந்து விட்டது? நடக்கக்கூடாது என்ன நடந்து விட்டது? இதற்கு முன்னால் சென்ற வரலாறை நீ திரும்பி பார்க்கவில்லையா? இஸ்லாத்தை சொன்ன ஒரே காரணத்திற்காக வேண்டி அவர்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். இரும்பு சீப்புகளால் அவருடைய உடல்கள் கோதப்பட்டனவே, அவர்கள் உயிரோடு மண்ணிலே புதைக்கப்பட்டு கழுத்தளவு புதைக்கப்பட்டார்கள். அவர்களுடைய தலையை ரம்பம் கொண்டு அறுத்தார்களே, இதை விடவா கொடுமையை நீங்க அனுபவிக்கப் போகின்றாய் என்று கேட்டுவிட்டு காபத்துல்லாவிலே தலை சாய்ந்து படுத்துக் கொண்டிருந்த நபிகள் நாயகம் அவர்கள் நிமிர்ந்து ஒரு வார்த்தை கூறுகிறார்கள். அதுதான் இந்த சமுதாயத்தை நிமிர்த்தி வைக்கக்கூடிய வார்த்தை. நான் கூறுகிறேன், சன்னா எனக்கூடிய இடத்திலே இருந்து ஹதரமௌத் எனக்கும் இடம் வரை ஒரு பெண் அல்லாஹ்வுடைய அச்சத்தை தவிர எந்த அச்சமும் இல்லாமல் நடந்து செல்லக்கூடிய ஒரு காலம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. வந்துச்சா இல்லையா?
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரர்களே, நினைத்து பாருங்கள். ஆக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தை மாற்றினார்கள். எப்படி தெரியுமா மாற்றினார்கள்? இளைஞர்களை கொண்டு மாற்றினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய இளமை சக்தி இருக்கிறது. இந்த இளைய பாரதத்தினுடைய புள்ளி விவரம் என்ன தெரியுமா கூறுகிறது? 50% விட அதிகமாக இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இளைஞர்கள் எப்படி பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு இமாலயமான ஒரு கேள்வி. அவர்கள் எந்த திசையிலே செலுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நாம் பார்க்க வேண்டும். அந்த இளைஞர்களை நெறிப்படுத்துவதற்காக தான் இன்றைக்கு ஜமாத்தே இஸ்லாமி தீனை நிலைநாட்டுங்கள் என்று மாநாடு கூட்டிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இளமை சக்தி இருக்கிறதே இறைவன் விரும்பக்கூடிய ஒன்று. பாருங்கள், காலையிலே கூட சொன்னார்கள், மறுமை நாளிலே அல்லாஹ் கேள்வி கேட்பான். என்ன கேள்வி கேட்பான்? உன்னுடைய வாழ்நாளை எப்படி கழித்தாய்? அந்த வாழ்நாளிலே எல்லாம் அடங்கிடுச்சு. ஸ்பெஷலா சிறப்பா கேக்குறான், உன்னுடைய இளமை பருவத்தை எவ்வாறு கழித்தாய்? அதிலிருந்து இளமைக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது அல்லவா? சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நிழலற்ற அந்த நாளிலே அர்ஷுடைய நிழலிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இளைஞனுக்கு இடம் கொடுப்பான். அவன் எந்த இளைஞன் தெரியுமா? தன்னுடைய இளமை பருவத்தை இபாதத்திலேயே செலவழித்த இளைஞன் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குர்ஆன் கூறுகிறது, இளைஞர்கள் நினைத்தால் இயற்கை விதியை மாற்றி அமைக்க முடியும். சூரத்துல் கஹ்ஃப் என்ன கூறுகிறது? ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தம் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. எவ்வளவு புகழ் பெற்றவர்கள் அவர்கள் வருகிறார்கள் இளைஞர்கள். இறைவா, நாங்கள் உன்னை நம்புகின்றோம், உன்னை ஏற்றுக்கொண்டோம், எங்கள் மீது நீ அருள் பாலிப்பாயாக, எங்களுக்கு நேர்வழியை காட்டுவாயாக. இயற்கை சட்டங்கள் அனைத்தையும் உடைத்து தகர்க்கின்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அவர்களை அமைதியான முறையிலே தூங்க வைக்கின்றான். பார்க்கின்றோமே. ஆக வரலாற்று சக்கரம் மாற்றப்பட்டது என்று சொன்னால் அது இளைஞர்களால் தான். கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கு பார்க்கின்றோம் எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ இளைஞர்கள் இங்கே கூடி இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இதிலிருந்து நாம் ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இந்தியா என்பது சிறப்பான ஒரு நாடாக உருவாவதற்கு நாம் தான் அதற்கு அடிப்படை காரணமாக அமைய வேண்டும். சொன்னார்களே பட கருப்பையா அவர்கள், இன்றைக்கு அமெரிக்காவினுடைய உச்சி குடுமியை பிடித்து நிறுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு என்று சொன்னால் அது முஸ்லிம்களுக்கு தான் உண்டு என்று சொன்னாரே. அந்த முஸ்லிம்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பெரிய நாடாக இந்தியா இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை நாம் இன்னைக்கு நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, தெளிவாக சொல்கிறேன், இந்த மாநாட்டிலே உண்மையிலேயே இந்த உலக வரைபடம் திருத்தப்பட வேண்டுமானால் அது இந்தியாவில் உள்ள இளைஞர்கள் தான் அதனை வரைய வேண்டும். அதற்கு வேண்டிய முழுமையான தகுதி, ஆற்றல், திறமை பெற்றவர்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய ஒரே நாடாக நம் நாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், நாடு போகின்ற போக்கு என்ன? சாரே ஜஹான் சே அச்சா ஹிந்துஸ்தான் அமாரா என்று கூறினானே அந்த அல்லாமா, அதை தமிழிலே சொன்னார்கள். அதாவது பாருக்குள்ளே நல்ல நாடு பாரத நாடு. ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற நாம் வெட்கப்படக்கூடிய சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. பாருக்குள்ளே நல்ல நாடு என்று அவன் பாடினான். பாருக்குள்ளே நல்ல பாரு, எங்கள் டாஸ்மாக் கடையில் வந்து பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நாடு சென்று கொண்டிருக்கிறது. கல்வியை கொடுக்க வேண்டிய ஒரு அரசாங்கம், மருத்துவ வசதியை கொடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் மதுவை திறந்து விட்டுக் கொண்டிருக்கிறது. நாள்தோறும் புதிய புதிய குடிகாரர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். புள்ளி விவரங்கள் கூறுகிறார்கள். பொங்கலிலே டாஸ்மாக்குடைய விற்பனை என்ன தெரியுமா? புத்தாண்டிலே டாஸ்மாக்குடைய விற்பனை என்ன தெரியுமா? இதைவிட ஒரு வெட்கக்கேடு என்ன இருக்கிறது? கல்வியை தனியார் இடத்திலே ஒப்படைத்து விட்டு சாராயத்தை கொடுக்கக்கூடிய மொத்த குத்தகைக்காரர்களாக நாங்கள் மாறுகிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பது நாம் கூனி குறுக வேண்டியதல்லவா? கண்ணியத்திற்குரியவர்களே, இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் அது நம்மால் தான் முடியும். ஏனென்றால் நமக்கு ஒரு நெறி இருக்கிறது, அதற்கு ஒரு வழி இருக்கிறது, அதை செல்வதற்கான முன்மாதிரிகள் இருக்கின்றன. ஆக முன்மாதிரிகளை பெற்றுக் கொண்டிருக்கின்ற நாம் அதனை தெளிவாக பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு சொல்லுகிறார்கள், இன்றைக்கு உலக அரங்கத்திலே சோதனை கூடமாக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. பீட்டி கத்திரிக்காய் பற்றி கூறுகின்றார்கள். அதிலே நல்லது என்று சில வல்லுநர்கள் கூறுகின்றார்கள், நல்லது இல்லை என்று சில வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். என் அரசியல்வாதிகள் நமக்கு பாடம் நடத்துகிறார்கள். நான் கேட்கிறேன், அது நல்லது இல்லை என்றே வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது நல்லது என்றே வைத்துக் கொள்ளுங்கள். அதை பரிசோதித்து பார்ப்பதற்கு இந்திய மண்டானா கிடைத்தது. உலக நாடுகள் அனைத்துமே நிராகரித்து விடக்கூடிய ஒன்றை எதற்காக அந்த அமெரிக்க கம்பெனிக்காக இங்கே அவர்கள் வாழ்பிடிக்க வேண்டும்? இதை கேட்பதற்கு யாரும் இல்லையா? எண்ணி பார்க்க வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே. ஆக இன்றைக்கு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று இளைஞர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நேர்வழிப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய தார்மீக பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஆக நாம் அதனை உணர வேண்டும். இதுதான் தீன் நம் மீது சுமத்தி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்தியா பல்வேறு சாதனைகளை செய்திருக்கிறது, உண்மைதான். இது வல்லரசாக உருவாகி கொண்டிருக்கிறது. ஆனால் ஜமாத் இஸ்லாம் என்ன தெரியுமா விரும்புகிறது? இது நல்லரசாக உருவாக வேண்டும். கனவை கெடுப்பதற்கு வந்து விட்டார்கள் அரசியத்துக்குரியே. ஆக இது வல்லரசாக இருக்கிறது, ஆனால் நல்லரசாக உருவாக வேண்டும் என்று நாங்கள் கூறுகின்றோம். இன்னும் நிறைய இருக்கிறது, விட்டால் சொல்லிக் கொண்டே இருப்போம், நீங்களும் கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள். ஆனால் சமுதாய தலைவர்கள் எல்லாம் எனக்கு பின்னாடி பேசவிருக்கிறார்கள். இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கின்றேன். வன்முறை அற்ற இந்தியாவை நாம் உருவாக்குவோம். அதாவது விலைவாசியை குறைக்கக்கூடிய ஒரு இந்தியாவை உருவாக்குவோம். வகுப்பு வாதத்தை போக்கக்கூடிய ஒரு இந்தியாவை உருவாக்குவோம். மனித நேயம் உள்ள இந்தியாவை ஒரு உருவாக்குவோம். ஊழலற்ற இந்தியாவை உருவாக்குவோம். லஞ்சமற்ற இந்தியாவை உருவாக்குவோம். மது இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம். இக்காமத்தை தீனுக்கு வாரி அணைத்துக் கொள்ளக்கூடிய, இக்காமத்தை தீனை வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமாக நிலமாக இந்தியாவை உருவாக்குவோம். அதற்காக இந்த மாநாட்டிலே சூழலை ஏற்றுக்கொள்வோம் என்று கூறி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி முதல் கட்டமாக என்னுடைய கனவின் சில பகுதிகளை மட்டும் கூறிவிட்டு மீண்டும் சில பகுதிகளை வாய்ப்பு கிடைத்தால் பிறகு கூறலாம் என்று உங்களிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு செல்லுகின்றேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும்.